இந்த காலத்துலலாம் உலக அழகிகள் பட்டத்தோட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வரலாற்று ரீதியாக உலக அழகின்னு சொல்லணும்னா அது எகிப்து ஆண்ட பேரரசி கிளியோபட்ரா தாங்க. அவங்க பிறப்புலேருந்து இறப்பு வர அவரை சார்ந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்குதுன்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. கிளியோபட்ரா யாருன்னு கேட்டால் உடனே பலருக்கும் ஞாபகம் வர்றது அவங்க ஒரு கருப்பு அழகின்னு தாங்க. அவரை பற்றி எதுவுமே தெரிலனா கூட அவங்கள அழகின்னும் கருப்பு அழகின்னும் தான் பலருக்கும் தெரியும். ஆனால் அவங்க நிறம் உண்மையிலே கருப்பு கிடையாதுங்கிற ஒரு விஷயம் நம்மள பலருக்கும் அதிர்ச்சியை கொடுக்கும். ஆனால் அதுதான் உண்மையா. வாங்க அந்த உண்மையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலக வரலாற்றோட ஆரம்ப புள்ளியாக இருந்தது எகிப்து தான். பல்வேறு நாடுகளில் இருந்த மக்கள் காட்டுமிராண்டியாக இருந்த காலத்திலேயே ஒரு பெரிய நகர நாகரிகத்தையே கட்டி ஆண்டுட்டு இருந்தாங்க எகிப்தியர்கள். பல நூறாண்டுகளாக எகிப்து ஆண்ட மன்னர்களை பாரோன்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இவங்க ஆட்சி காலத்தில் தான் பிரமிடுகள் உருவாக்கப்பட்டதுன்னு ஏராளமான ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னர்கள் பல நாடுகளையும் படையெடுத்து கைப்பற்றியிருக்காங்க. இப்படி உலகத்தோட பெரிய பேரரசுகளில் ஒன்றா இருந்த எகிப்தோட இந்த பெருமை கிமு 343ஆம் ஆண்டில் முடிவுக்கு வந்துச்சு. அப்போ உலக பேரரசாக இருந்த பாரசீக பேரரசு எகிப்தை கைப்பற்றி எகிப்தின் கடைசி பூர்வீக பாரோக்களின் வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் பாரசீக ஆட்சி எகிப்தில் ரொம்ப நாள் நீடிக்கல. அந்த சமயத்தில் தான் உலகத்தையே வெல்லணுங்கிற ஒரு எண்ணத்தோட படையெடுத்து வந்த கிரேக்க மாவீரர் அலெக்சாண்டரோட கண்ணு இந்த எகிப்து மேலே பட்டுச்சு. கிமு 332ஆம் ஆண்டில் எகிப்து மீது படையெடுத்த அலெக்சாண்டர் எகிப்தை கைப்பற்றினார். அலெக்சாண்டரோட மரணத்துக்கு பிறகு அவர் கைப்பற்றின நாடுகள் எல்லாம் அவரோட தளபதிகள் தங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்க. அப்படி அலெக்சாண்டரோட தளபதியாக இருந்த தாலமி அப்படிங்கிறவரோட ஆளுகைக்கு கீழே இந்த எகிப்து வந்துச்சு.
இந்த பரம்பரையை சேர்ந்தவங்க பாரோ அப்படிங்கிற பேர்ல எகிப்து மன்னர்களா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இந்த மன்னர்கள் சுமார் 300 வருஷம் எகிப்தை ஆண்டாங்க. அது மட்டும் இல்லாம எகிப்தோட பாரம்பரிய வழிமுறைகளையும் பின்பற்றினாங்க. அதனால அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க தங்களோட இரத்த உறவுக்குள்ளேயே, அதாவது அவங்க கூட பிறந்த சகோதரிகளையோ அல்லது நெருங்கிய உறவினர்களையோ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த வம்சத்துல வந்தவங்க தான் கிளியோபாட்ரா. அவங்களும் எகிப்தோட வழக்கப்படி தன்னோட தம்பியவே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம கிளியோபாட்ராவோட கலருக்கு வருவோம். அந்த காலத்துல உலகத்தோட பெரிய பேரரசாக இருந்த ரோமா ஆட்சி செஞ்ச ஜூலியஸ் சீசர், markantony ஆகியோரை கிளியோபாட்ரா தன்னோட அழகால மயக்கி வச்சிருந்தாங்க. அதனால அவங்க அழகை பத்தி உலகமே பல நூற்றாண்டுகளா பேசுச்சு. எகிப்து நாடு ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கிறதால அந்த கண்டத்தின் பெரும்பான்மையாக கருப்பு நிறத்தவர்களே இருந்தாங்க. இதனால பிற்காலத்துல வந்த சில எழுத்தாளர்கள் கிளியோபாட்ரா பத்தி எழுதும்போது அவங்க ஆப்பிரிக்காவை நினைவுல வச்சே கிளியோபாட்ரா கருப்பு அழகின்னு வர்ணிச்சு எழுதியிருக்காங்க. அது உலகம் முழுவதும் படுவேகமாக பரவி கிளியோபாட்ரானாலே கருப்பு அழகிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில ஏற்பட்டுச்சு. நம்மள பல பேர் கூட அதுதான் உண்மைன்னு இப்ப வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம்.
ஆனால் உண்மை என்னன்னா, கிளியோபட்ராவின் மூதாதையர்கள் கிரேக்க நாட்டை சேர்ந்தவங்க தான்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அவங்க தங்களோட குடும்பத்துக்குள்ளேயே திருமணம் செஞ்சுக்கிட்டதால அவங்க உடம்புல கிரேக்க மரபணுவே அதிகமாக இருந்திருக்கும்னு ஆய்வாளர்கள் நம்புறாங்க. இதனால அவங்க நிறம் இதர கிரேக்கர்கள் போலவே பழுப்பு நிறமாகவே இருந்திருக்கும்னு ஆய்வாளர்கள் உறுதியாக நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிளியோபட்ராவின் உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் எல்லாமே அவருக்கு வலுவான கிரேக்க முக அம்சங்கள் இருந்ததை ஆய்வாளர்கள் ஆதாரமாக காட்டுறாங்க. அதே நேரம் கிளியோபட்ராவின் முன்னோர்கள் சிலர் எகிப்தோட பூர்வீக மக்களில் யாராச்சும் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு, அதனால் அவங்க நிறம் கருப்பாக இருந்திருக்கலாம்னு ஒரு தியரி இருக்குது. ஆனால் பெரும்பாலான ஆய்வாளர்கள் கிளியோபட்ராவின் நிறம் கருப்பில்லை, பழுப்பு நிறம்தான்னு நம்புகிறாங்க. எது எப்படியோ கிளியோபட்ரா எந்த நேரத்தில் இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சில தெரியாத தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.